ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் காளான் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொத மொத என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணி சூப்பராகவே இருக்கும். நான் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே இதுக்கு பிரியாணி தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர பூ இது எல்லாமே எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதில் போட்டுடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க. இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு 3 பச்சை மிளகாயை நான் கீறி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நான் ஃப்ரெஷ்ஷாகவே நசுக்கி எடுத்துக்கிட்டேன். அதுதான் போட்டுட்டு நல்லா கலந்து. இப்போ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் இதில் போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி டைப்பில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். எப்படி செய்கிறேன்னு வீடியோ கடைசி வரையும் விடாமல் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி போடணும். இப்போ பார்த்தீங்களா வந்துடுச்சு. இப்போ நான் தக்காளி ஒரு 4 தக்காளி, நாட்டு தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. ஹைப்ரிட் தக்காளி இருந்தால் ஒரு 4 தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கலரி விடுங்க எண்ணெயிலே. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதிகமாக உப்பு போடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இப்போ நான் பிரியாணி மசாலா வீட்லேயே தயாரிச்சது. அப்படி இல்லையா நீங்கள் கடையில் வாங்கினது கூட சரி, பிரியாணி மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா பொடி அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவாகவே இருக்கும். இதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணது அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. போட்டுடுங்க. போட்டு இது வந்து நான் செய்கிற அரிசி அளவோட அளவு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ. 1/2 கிலோ அரிசிக்கு எந்த அளவுக்கும் நான் இந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காளான் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, காளான் 3 பேக்கெட் காளான் எடுத்திருக்கேன். இதையும் இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மசாலா ஏற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம போட்டோம் இல்லைங்களா உப்பு காரம் எல்லாமே அதில் ஏறிக்கும். இது பார்த்திங்களா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு புதினா ஒரு கைப்பிடி புதினாவை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு கலந்து விட்டுட்டு தண்ணி நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சரிசி எடுத்துருக்கிறதுனால நான் 4 டம்ளர் எடுத்துருக்கிறேன்னா அதுக்கு 7 டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக எடுத்திருக்கேன். அது இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஏன்னா பச்சை புழுங்கலரிசினா கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சரிசின்னா ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1/2 டம்ளர் தயிர். நம்ம ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம் இல்லைங்களா, அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுடுங்க. லெமன் ஒன்று நல்லா பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நான் அரிசி போடணும். அரிசி ஊற வைக்கக்கூடாது. பச்சரிசின்னா ஊற வைக்கக்கூடாது, புழுங்கலரிசின்னா ஊற வச்சுக்கோங்க. நான் பச்சரிசி கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ அரிசியை இதில் போட்டுடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா போட்டு விடுங்க. போட்டுட்டு அப்புறமா உடனே கிளறி விடணும். அடியில் கெட்டியாக போயிட்டு உட்காந்துக்குச்சுன்னா அடி பிடிச்சிக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். கொத்தமல்லி தழை தூவி விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் கொதி வரட்டும். நல்லா சல சல சலன்னு அரிசி போட்ட அப்புறம் கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. மூடி போட்டுட்டு 2 விசில் வெட்டி எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா வேறு லெவல் வாசனை அப்படியே வீட்டையே தூக்கும். யார் சமைக்கிறாங்க காளான் பிரியாணின்னு கேட்குற அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். வேணா ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். காளான் பிரியாணி, ரைத்தா, முட்டை, இதுதான் எங்கள் வீட்டில் ஃபேவரட்டாக ஓடிட்டுருக்கோம் நான்வெஜ் சாப்பிடாத சமயத்துலலாம். இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாய்.